Hi, welcome to சுற்றுலா கிளப். ஆமாங்க, இந்த இடம் உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இது ஸ்கை பார்க். எங்கே இருக்குன்னா ஏற்காடு. இந்த ஸ்கை பார்க் வரீங்க அப்படின்னா பக்கத்துலேயே சின்ன ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், கவின்ஸ் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. ஓகேங்களா? நிறையா வெரைட்டிஸ் எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேர்ட்ஸ் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே இந்த ஸ்கை பார்க்கில் இருக்குங்க. ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஸ்கை பார்க் எங்கே இருக்குன்னா ஏற்காட்டிலேருந்து குப்பனூர் போகிற ரூட்டில் இருக்குங்க. அதே போல் ஸ்கை பார்க்கில் இப்போ அமௌண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா மாற்றிருக்காங்க. அதனால் அங்கங்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நாம் இந்த ட்ரிப் காரில் வந்திருந்தோம். கிளம்பலாங்க. இதுதான் ஸ்கை பார்க்கோட மெயின் என்ட்ரன்ஸ். இந்த ஸ்கை பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 35க்கு மேலே கேம்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1000 ரூபா. 4000 ரூபான்னு போட்டு 75% ஆஃபர்னு போட்டிருக்காங்க. நிறைய கேம்ஸ் இருக்குது போலங்க. நானும் உள்ளே போனதில்லை, போகலாம். நிறைய இருக்குது போல். சூப்பர். நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம். பாய். ஓகேங்க, கிளம்பலாமா? பேசிக்காகவே ஏற்காடு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன் அப்படின்னா பெருசாக க்ரௌட் இருக்காது. அதே போல் ஹில்ஸ் ரொம்ப கிடையாதுங்க. ஹில்ஸ் மீன்ஸ் தரையிலேருந்து ஏறுறதுக்கு ரொம்ப ஷார்ட்டாக ஏறிடலாம். இந்த ஒரு பார்க் இருக்குது. பார்க் மீன்ஸ் என்ட்ரன்ஸு, அந்த ஸ்கை பார்க்கோட என்ட்ரன்ஸ் இது. தரையிலேருந்து ஏற்காடு வர்றதுக்கு 2 ரூட் இருக்குது, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ரூட்டு சேலத்துலேருந்து மெயின் ரூட்டு இது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குப்பனூர், அதாவது சேலம் அயோத்தியாப்பட்டினம் குப்பனூர் இந்த ரூட்டு. இந்த கட் பண்ணுறோம் பாருங்கள், இதுதான் குப்பனூர் ரூட்டு.
குப்பனூர் ரூட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே ஸ்பெஷல். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரூட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எப்போல்லாம் ஏற்காடு வரேனோ அப்போல்லாம் இந்த ரூட்டில் தான் வருவேன். ஏன்னா இங்கே வந்து ரூட்டு ஓரளவு நல்லாயிருக்கும், ஓரளவு இல்லை பெட்டராகவே இருக்கும். அடுத்தது டிராஃபிக்கெல்லாம் எந்த டிராஃபிக்குமே இங்கே ஃபீல் பண்ண முடியாதுங்க, சூப்பராக இருக்கும். அதே போல் போக்குவரத்து நெரிசல் பெருசாக இருக்காதுன்னு தான் சொல்லிட்டேனே. நெக்ஸ்ட் என்னென்னா அங்கங்கே கொஞ்சம் வனவிலங்குகள் நடமாடும் பகுதின்னு போட்டிருப்பாங்க, அது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். என்னங்க மழை தூறல் போட்டுகிட்டே இருக்குது. ஆஹா, ரொம்ப சூப்பராக இருக்குமோ. ஷார்ட் தாங்க, ரொம்ப ஷார்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தான் கீழே இறங்குறது. ஜாலியாக இறங்கலாம், அமேசிங்காக இருக்கும். அதே போல் நைட் டைமில் கொஞ்சம் ஒரு மாதிரி பீதியாக இருக்கும். ஏன்னா இடையில ஊரெல்லாம் இருக்காது, அந்த சப்போர்ட் கிடைக்கிறது ஏதோ ஒரு பைக் பஞ்சர் இல்லை கார் பஞ்சர் அப்படின்னா அந்த டைமில் கொஞ்சம் சிக்கல் மாதிரி இருக்கும். இல்லை நான் மேனேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வரலாம், ஒரு இஷ்யூ இல்லை. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ரூட்டு. என்னோடய ஃபேவரேட் இதுதான்னு வச்சுக்கோங்களேன். பைக்கில் நிறைய டைம் வந்திருக்கேன், காரில் இதுதான் ஃபஸ்ட்டு ஏற்காட்டுக்கு. ஹேர்பின் பெண்ட் இருக்குது இந்த ரூட்டில், அதுவும் சூப்பராக இருக்கும். அதே போல் நீங்கள் தங்கணும், இங்கே இடையில எங்கேயாவது ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கங்கே ரெசார்ட் இருக்குது, அதில் நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டு பக்கமும் டீ எஸ்டேட் கிடையாது, ஆனால் காப்பி எஸ்டேட் இருக்குது. இந்த பாருங்கள், ரெண்டு பக்கமும் இருக்கிறதெல்லாம் காப்பி. ஆமாம், அது ஒரு மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமாங்க, போர்டு நிறைய வார்னிங் போர்டு வச்சுருக்காங்க அங்கங்கே சூப்பராகவே. கீழே இறங்கும்போது செகண்ட் கியரில் இறக்குங்க. அதே போல் அங்கங்கே கொண்டை ஊசி வளைவு இருக்குது, ஸ்லோ ஸ்லோ அப்படின்னு சொல்லி அங்கங்கே வார்னிங் போர்டெல்லாம் சூப்பராகவே வச்சுருக்காங்க. அதெல்லாம் உண்மையாகவே நைஸ். ஏற்காடு சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இதோட உயரம் பார்த்திங்கன்னா இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் கிடையாதுங்க, மேற்கு தொடர்ச்சி மலை கிடையாது இது. அதனால் இது நீங்கள் அந்த அளவுக்கு கிளைமேட் நார்மல் டேஸில் எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் செம்ம கூலிங்காக இருக்கும். ஆமாம், இப்போ நான் காரை நிறுத்திட்டு வெளியில் இறங்குறேன்னா நல்லாவே ஜில். ஆமாம், ஒரு மாதிரி கொஞ்சம் நடுக்கம் கொடுக்குற அளவுக்கே ஜில்லுன்னு இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக இது ரெய்னி சீசனில் செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க இந்த ரூட்டு. ரொம்ப ரொம்ப என்னோடய ஃபேவரேட். நிறுத்திட்டு இறங்கலாமா கொஞ்சம்? ஏய் Okay done. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். குறுகிய சாலை மெதுவாக செல்லவும். கிளைமேட்லாம் அமேசிங் கிளைமேட்டுங்க. நம்ம சிட்டியில் தான் வந்தோம். ஆமாம், நம்ம கார் பேர் சிட்டி. இதுவும் ஒரு தங்க புள்ள தாங்க, கோல்டு கலரு. ஏ பிளாஸ்டிக் பாட்டிலாம் போடாதீங்கப்பா. ஐயய்ய ஐய. ஏ கீழே என்னங்க அது? ஏதோ ஒரு வாட்டர் ஃபால்ஸ் கொட்டுற சவுண்டு. அங்கங்கே மிளகு செடி, செடி கிடையாது, எடிட் பண்ணிக்கோங்க, அது கொடி. இந்த பாருங்க மிளகு கொடி நிறைய இருக்குது. அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் கொட்டுது, கேட்குதா சவுண்டு? அங்கே இருக்குங்க அது, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. சரி, இங்கே இடையில இடையில இந்த மரங்கள் இருக்குல்ல, இந்த மரத்தோட பேர் தெரியுமாங்க உங்களுக்கு? தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இந்த மரம் தான் அந்த டீ எஸ்டேட் இருக்கும்ல, அந்த டீ எஸ்டேட்டில் இந்த மரம் தான் இடையில இடையில வச்சுருப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க காப்பி. அங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குங்க, ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, ஈரமாக இருக்குது, அட்டைப்பூச்சி தொந்தரவு இருக்கும். இந்த பாருங்க காப்பி நிறைய காய்ச்சிருக்கு.
இந்த டீ இந்த காப்பியெல்லாம் யார் குடிக்க போகிறீங்களோ தெரில. இந்த பாருங்க காப்பி கொட்டை. இப்போ எல்லாம் அதை கொண்ட காப்பி போட முடியாது, இதில் நிறையா ப்ராசஸிங் இருக்குது. சரி ஓகேங்க, கிளம்பலாம். இந்த இடத்துல வரிசையாக ஒரு 4-5 கேர்பின் பண்ணிருக்கோம். இந்த இடம் வியூ சூப்பராக இருக்குங்க. ஏய் ஏன் வேகமாக போகிற? Slow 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 slow. இது ஒரு கொண்டை ஊசி வளைவு. நம்பர் போடல எத்தனைன்ட்டு. நம்பர் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க, அப்புறம் அவங்களே கன்ஃபியூஸ் ஆகிட்டு டெலிட் பண்ணிட்டாங்க. அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டார். டீ கிடையாதுங்க இங்கே, டீ எஸ்டேட் கிடையாது. ஆனால் காஃபி எஸ்டேட் இருக்குது, நிறையா இருக்குது காஃபி எஸ்டேட். இது ஒரு வியூ பாயிண்ட்டு. நிறுத்துறேன், இருங்க இருங்க இருங்க. ஏய் கல்லு கல்லாக இருக்குங்க ரோடு இந்த இடம். ஸ்டாப். ஏய் நீ என்ன பார்க்குற? வரியா? ஆ வந்தீன்னா சேலத்தில் கொண்டு விட்டு போவோன்னே. எங்கே நிற்கிது பாருங்க ஒரு நாய். அதுக்கு என்ன ஃபீலிங்ஸோ? ஏய் கொஞ்ச நேரம் கத்தாமல் இருப்புல. ஓ சாவி எடுத்தால் இப்படி கத்துவியா நீ? சரி நீ கொஞ்ச நேரம் கத்திக்கிட்டு வரேன். அடா அடா அடா, என்ன வியூ. ம் ஏய் அங்கே பாருங்க, ஃபுல்லாக மிஸ்ட்டு அப்படியே அந்த மலை முகட்டில் அப்படியே தவழ்ந்துட்டுருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த வியூ. லைட்டாக ஜூம் பண்ணலாமா? என்ன மாதிரி இயற்கை சீன். ஏய் நீ இன்னும் போகலையே, நீ இன்னும் படுத்துட்ட இங்கேயே? ஆ அடி வாங்க போகிற, ஓடிரு. கீழே எல்லாம் ரோடு இருக்குங்க.
மடக்கி மடக்கி ஹேர்பின் பெண்டாவே ரோடு எங்கே போகுது? அங்கே பாருங்களேன், ஒரு 5-6 வீடு இருக்குங்க. எப்படிங்க போவீங்க அங்கே எல்லாம்? ஆனால் செம்ம சூப்பராக இருக்கும் காட்டுக்குள்ளே. ஆனால் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கு. அங்கே ஒரு 5-6 வீடு இருக்குது, அங்கே ஒரு 10 வீடு இருக்குது. சோப்பா ஏற்காடு. சரி கிளம்பலாங்க. நம்ம கார் வந்து சிட்டி, அதில் டாப் மாடல். சரி கிளம்பலாம். மறுபடியும் பயணத்தை தொடரலாமா? ஹேண்ட் பிரேக்கர் எடுக்கணுமா? ஓகே. அதே போல் ஹில்ஸில் வரீங்கன்னா காரை எங்கேயாவது நிறுத்துகிறோம் அப்படின்னா எந்த ஒரு போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் நிறுத்தணுங்க. ஏன்னா ஏய் பஸ்ஸுங்க திடீர்னு வந்த உடனே அந்த பக்கம் வேற பெரிய பள்ளம். ஆமாம், அதனால் பஸ்ஸை நிறுத்தி கொஞ்சம் சைடு கொடுக்கறதுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஏன்னா ஹில்ஸில் வந்து பொதுவாகவே ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், மண் சரிவு ஃபுல்லாக பாறை எல்லாம் கொட்டி கிடக்கு. அதனால் எந்த பக்கம் எப்படி இருக்கும்லாம் சொல்ல முடியாதுங்க. இது ஒரு ரூட்டுங்க, இது ஏதோ வில்லேஜுக்கு போகிற ரூட்டு போல். அதனால் நம்ம பார்க் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக பார்க் பண்ணணும். பெரிய வண்டிக்கு எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் நம்ம ஃபுல்லாக இடம் கொடுத்துடணும். லாரி, பஸ்ஸு இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டுவாங்கங்க அவங்கெல்லாம். நம்ம அவங்களுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்ம பைக்கில் போகிறோம், காரில் போகிறோன்னா ஃபுல்லாகவே ஒதுங்கி நல்லா இடம் கொடுத்துடணும். அப்படி தான் நான் நினப்பேன். அதே போல் அங்கங்கே போர்டும் வச்சுருப்பாங்கள்ல, மேல் நோக்கி வரும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்கவும் முன்னுரிமை கொடுக்கவும்னு சொல்லிட்டு. ஏன்னா கஷ்டப்பட்டு வண்டி வந்துட்டுருக்கோம். சீட் பெல்ட் உங்கள் உயிரை காப்பாற்றும். ஆமாம், சீட் பெல்ட் மஸ்ட்டு.
இங்கே என்ன திணற, லைட்டாக அந்த இடம் ஏத்தம் போல். எப்போவுமே நான் சீட் பெல்ட் போடாமல் ஸ்டார்ட் பண்ணவே மாட்டேங்க கார்லாம். கீரைக்காடு, முருங்கைக்கீரையா? ஊர் பேர் கீரைக்காடுங்க. ஏ லைட்டாக கண்ணாடியை தொடச்சுடு. நிறையா வில்லேஜஸ் இருக்குது இங்கே, மலை கிராமங்கள். இந்த இருக்கு ஒரு ரெசார்ட்டு. இங்கே ஒரு தடவை தங்கியிருந்தோங்க. ஒரு 4-5 பைக்கர்ஸ் வந்தோம், அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், நல்லா இருந்துச்சு. ஏற்காடு நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, இது கொல்லிமலையை விட பெட்டராக இருக்குமா, ஏற்காடு தான் பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃபஸ்ட்டு அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நான் ரெண்டுத்தோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், எது பெஸ்ட்டுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். கொல்லிமலை அப்படிங்கிறது நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, நாமக்கல். ஏற்காடுன்றது சேலம் மாவட்டத்தில் இருக்குது. அதே போல் கொல்லிமலைக்கு வர்றதுக்கும் 2 பாதை இருக்குது கீழேருந்து. ஏற்காட்டுக்கு வர்றதுக்கும் 2 பாதை இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னா கொல்லிமலை ரூட்டு தான். அதுவும் கொல்லிமலையில் அந்த மெயின் ரூட்டு தான் ரிஸ்க்கு. அந்த 70 ஹேர்பின் பெண்ட் இருக்கிறது அங்கே தான். இன்னொரு ரூட்டு முள்ளுக்குறிச்சி ரூட்டு வந்து அது நார்மலாக இருக்கும், அது பெரிய ரிஸ்க் இருக்காது. ஆனால் ஏற்காடு கொல்லிமலை அளவுக்கெல்லாம் ரிஸ்க்கு கிடையாது, ஆனால் சூப்பராக இருக்கும். எனக்கு ரெண்டு ஊருமே என்னோடய ஃபேவரேட்டு தான். கொல்லிமலையும் சரி ஏற்காடும் சரி, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதே போல் ஏற்காடு, கொல்லிமலை ரெண்டுத்துலேயுமே நிறையா லொக்கேஷன்ஸ் அப்படின்ட்டுலாம் பெருசாக கிடையாது. ரெண்டுமே நார்மலான ஊர். ரெண்டுத்துலேயுமே பெரிய டிராஃபிக் இருக்காது. அதே போல் வாட்டர் ஃபால்ஸ் கொல்லிமலையில் ஃபேமஸ். ஆமாம், ஆகாய கங்கை. இங்கே ஏற்காட்டில் கிள்ளியூர் வாட்டர் ஃபால்ஸ். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தான். ஆமாம், ரெண்டுமே வெஸ்டர்ன் காட்ஸ் கிடையாது. இவ்வளோ தாங்க ஷார்ட்டாக சொல்லணும்னா. அப்புறம் எக்ஸ்ட்ரா கொல்லிமலையில் அந்த வாசனை திரவியங்கள், மிளகு, ஏலக்காய், சோம்பு, சீரகம் அதெல்லாம் உண்டு ஸ்பெஷலாக. ஏற்காட்லேயும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. கொல்லிமலை அளவுக்கு நிறையா கிடையாது. இந்த ஊர் பேரை பாருங்கள், வாழவந்தி. கிட்டத்தட்ட பாதி இறங்கிட்டோங்க ஏற்காட்டிலேருந்து. என்ன கல் உருண்டு கிடக்கு. ஓ, 30 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணுமா? நாம் எத்தனையில் போகிறோம்? 40. சரி சரி சரி, கோச்சிக்காதீங்க. 10 தானே அதிகம், அது ஜிஎஸ்டியாக நினச்சிக்கோங்க. கொண்டை ஊசி வளைவு எத்தனைன்னு போடலங்க. அங்கே பாருங்க டேஷ் போட்டிருக்கு. இது என்ன கிடக்கு ரோட்டில்? ஏதோ ஒரு டவல் கிடக்கு கருப்பா. நான் அதை பார்த்தோன்னே என்ன நினச்சிட்டேன் திடீர்னு, ஐயையோ இந்த கீரி எதுவும் அடிபட்டு போய் கிடக்குதோன்னு நினச்சேன். இந்த போட்டிருக்கு பாருங்க அங்கே வார்னிங் போர்டு. இருங்க இருங்க நிறுத்துறேன். ஏய் ஸ்லோ. விபத்து பகுதி, இரண்டாம் கியரில் இறக்கவும். ஆமாம், இது பைக்குக்கு மட்டும்னு இல்லை, காருக்கு மட்டும்னு இல்லை, பொதுவான ஒரு வார்னிங் இது. அதுதான் சேஃப்டி. ஏன்னா கொண்டை ஊசி வளைவுலெல்லாம் இறங்குறோன்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப ரிஸ்க்கு. போதுமாங்க இந்த வீடியோ? கிட்டத்தட்ட பாதி இறங்கிட்டோம்.
அபாயகரமான சாலை, மிக கவனமாக செல்லவும். கொல்லிமலை அளவுக்கெல்லாம் இது டேஞ்சர் இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் தடுப்பெல்லாம் கட்டியிருக்காங்க. ஒன்றும் பெரிய ரிஸ்க்கு இதில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஒருவேளை நான் அடிக்கடி வர்றதுனால எனக்கு தெரியலையோ என்னவோ தெரில. ஏ slow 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 slow. R15 lovers யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் போட்டு விடுங்க. மலைமாடு சைஸில் ஒரு பூச்சி போகுதுங்க. கரிய ராமர் கோயில். மட்டன் கறி போடுவீங்களா பாஸ்? நம்ம எண்ணமெல்லாம் அங்கேயே போகுது, என்ன செய்கிறது? ஆ ஏங்க பேரே அப்படி தானேங்க இருக்குது, கரிய ராமர் கோயில். அது இதுதான் பார்த்துக்கோங்க. நல்லா இப்படிப்பட்ட லொக்கேஷனில் நல்லா மட்டன் கறியை பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போட்டு சமைச்சு சாப்பிட்டா காட்டுக்குள்ளே உட்காந்து செம்ம சூப்பராக இருக்கும்ல. எப்போ அந்த கோயிலில் கிடா வெட்டினீங்கன்னாக்க இன்வைட் பண்ணுங்கப்பா, வரேன். ஏய் செங்குத்தாக இறங்குது பாருங்க ரோடு. ஒரு நீரோடை இது. வாணியாறு காப்புக்காடு. ஓ, இது லெஃப்டில் போனால் வாணியாறு. அரங்கமா? அரங்கம்னு ஏதோ ஒரு ஊருங்க.